பிள்ளைங்களுக்கு டியூஷன் விட்டாங்க. டியூஷன் விட்டுட்டு பிள்ளைங்களை இப்ப கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். என் பையன் சும்மா இருக்க மாட்டான். இருடா, கம்முன்னு இரு, அப்ப வீடியோ
அப்படின்னா எனக்கு வீட்டுக்கு போன பிறகு பழைய ஃபோன் தருவியா?
ஃபோன் தரேன், கம்முன்னு வா.
ஏன் தெரியுமா?
நீ பேசுறதே கேட்காது.
ஓமலுக்கு ஓமலுக்கு ஓமர் கேட்கணும்.
ரோட்ல எங்க அசிங்கமா இருக்குதாமா?
இல்ல ஓமர்
வீடியோ போடுறதா அசிங்கமா தான் இருக்கும்.
ஷூ பேசாத.
ராபின்ரே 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 ராபின்ரே
இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்து ஜிவி பிரகாஷ் சார் வீடு இருக்கு.
நீ அமைதியார பை.
ராபின்ரே ராபின்ரேனா
எல்லாரும் ரோட்ல நிறைய வண்டிங்க போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கா.
பண்ணு. சரி சொல்லு.
எல்லாரும் வேற நடந்து போறவங்களாம் வேற பார்த்துக்கிட்டு போறாங்க வராங்களா.
பாபா
ராபின்
ஒரு மாதிரியா இருக்கு, ஷையா இருக்கு.
ரெண்டு பேர்
இந்த பக்கம் தான் ஜிவி பிரகாஷ் சார் வீடு இருக்கு. இந்த ஸ்ட்ரீட்ல வந்து நாங்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வருவோம் இந்த பக்கம்.
பண்ணில சார்.
அதனால இன்னைக்கு இந்த வழியா வந்து பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழி வந்துட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு இப்போ போயிட்டு இருக்கேன்.
ராபின்ரே ராபின்ரேனா ஏ மென்டல, நான் இங்கிலீஷ்ல கேக்குறேன். ராபின்ரேனா
கமெண்ட்ஸ்ல
பிக் பாஸ். அது பண்ணில தான் எல்லா பண்ணில தான் அந்த பாஸ்.
ஒருத்தவங்க கேட்டிருக்க, பதட்டப்படாம பேசுங்க அப்படின்ட்டு. பதட்டப்படாம பேசணும்னா எப்படி சொல்றது, புதுசு இல்ல வீடியோ போடுறது, அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படபடன்னு கொஞ்சம் மாதிரி பேசுறது.
என்னது?
போக சரியாகுமா என்னன்னு தெரியல.
அப்படின்னா சொல்லு.
ஜிவி பிரகாஷ் சாருக்கு வீட்டு கிட்ட வந்தோம்.
அப்படின்னா
என் நம்பி வாய்.
இல்ல.
என்னதான் இருந்தாலும் டிவியில பாக்குறவங்கள, ஒரு தியேட்டர்ல பாக்குறவங்கள, வீடு இருக்கு, ஆனா வீட்டுக்கிட்ட நான் பார்த்தது கிடையாது. அடிக்கடிக்கு அந்த சைடு வருவேன், ஆனா பார்த்தது இல்லை. அவருடைய வீடு தான் காமிக்கிறேன் பாருங்க.
ஜி பிரகாஷ் அவங்க எப்படி எட்டி பாக்குறாரா, எப்படி இருக்கும்?
இதுதான் ஜிவி பிரகாஷ் சார் வீடு. இதுதான் அவருடைய வீடு. எல்லாரும் நடந்துகிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவருடைய வீடு. வேலை செய்யறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. வெளியே வேலை செய்யறவங்க கதவு ஓப்பன் பண்ணி வச்சாங்கன்னா அப்போ உள்ளுக்கு கொஞ்சம் லைட்டா தெரியும், பார்க்கலாம். கார் செட்டு ஓப்பன் முன்னாடி அவங்களுக்கு வந்துட்டு கார் செட்டு தான் இருக்குமே.
அம்மா காது பூச்சி திருவுறேன்.
அவனா நான் பண்றான்னு பார்த்து தானமா இருக்க.
இது வரைக்கும் அவரை பார்த்ததில்ல. பார்க்கணும்னு ஆசை, ஆனால் பார்த்ததில்ல. அப்புறம் வந்துட்டு ஒரு சில ஆக்டர்லாம் நான் பார்த்துருக்குறேன். யார் யாருன்னா மைனா பார்த்துருக்கேன். டைரக்டா மைனா வீட்டுக்கு போயிட்டு மைனா வந்துட்டு துணியை மடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கேயோ ஷூட்டுக்கு கிளம்புறாங்க போல இருக்கு. அவங்கள பார்த்துருக்கேன் போயிட்டு.
20,
ஒரு டிவி ஷோவில் பார்க்குறவங்கள திடீர்னு நேரில் பார்த்தா ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷம் வரும்ல.
19, 30, 40, 50, 60,
அப்போ அந்த சந்தோஷம் திடீர்னு ஐயோ ஒரே ஒரு சந்தோஷம்தான், ஐயோ பாடுறா மைனாவை பார்த்துட்டோம் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு.
29, 30, 31, 32,
அப்புறம் வந்துட்டு இன்னொரு பெரிய ஆக்டரு நான் பார்த்தேன்.
35, 7, 30.
மைனாவை பார்த்து வீட்டில் உள்ளே போய் உட்காந்து பேசியிருக்கேன். அவங்க வீட்டுக்காரு, உங்க வீட்டுக்காரு எப்படி இருக்காரு, பையன் எப்படி இருக்கான் அப்படிலாம் பேசியிருக்கேன். மைனாவை எதை வச்சு பார்த்தேன்னா, எங்கள் தம்பி ஒய்ஃபுக்கு அவங்க வீட்டில் ஏதோ வேலை கேட்கறதுக்கு போகும்போது அங்கே பார்த்துருக்குறேன் நான் மைனாவை.
சொல்லும்ல.
எனக்கு பயங்கர ஒரே சந்தோஷம் அதை பார்த்ததும். அப்புறம் ஒரு பெரிய ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்து அவர்கிட்ட என்ன பேசுறதுன்னு அப்போதைக்கு தெரியல. ஃபோன் கையில் எடுத்துக்கிட்டு போகல. அப்போ அவரை போய் நான் பார்த்து பேசியிருக்கேன். ஆக்டர் ராதா ரவி சார் இருக்கார்ல, சரத்குமார் மச்சான், அவர் வந்துட்டு நான் போகிற கோயிலுக்கு அவர் வருவார். ஆஹா, அவரு போகிற கோயிலுக்கு நான் போவேன் அப்படிதான் சொல்லணும். நான் இங்கே சென்னையில் வந்ததுலேருந்து அந்த ஒரு கோயிலுக்கு தான் போவேன். ஏன்னா முருகர் அங்கே இருக்காரு, அதனால முருகரை பார்க்க அங்கே போவேன். போகும்போது அவர் வந்துட்டு நான் இனிமேல் செவ்வாய்க்கிழமை போவேன். திடீர்னு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை போனேன். அவர் வந்துட்டு வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அந்த கோயிலுக்கு வருவார். போய் பார்த்து, யார் அது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ரொம்ப வயசாயிடுச்சுல்ல இப்போ, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, யார் அது அப்படி சொல்லிட்டு போயிட்டு பேசினேன். சார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அவரும் விநாயகர் கோயில் சுத்துறாரு, அவர் பின்னாடி 2 பேர் டிரைவரும் கூட இன்னொருத்தர் சுத்துறாரு. நானும் விநாயகர் கோயில் சுத்துறேன். சார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு சார், நீங்க படத்துல தானே நடிச்சிருக்கீங்க. அப்போ டப்புன்னு ஞாபகம் வரல. ஆமாமா அப்படின்னாரு. ஆ சரிங்க சார் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன்.
அவனுடைய சைன் போடுறான் இல்ல ஏ பி பிக்கு போடுற ஏபிசிடி போடுறான்.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு யோசிச்சேன். கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சேன், யார்ரா அது, படத்துல பார்த்துருக்கோம் யாரு அப்படின்னு யோசிக்கும் போதுதான் தெரியுது.
மா ரோட கிராஸ் பண்ண அப்ப
கையப்படி
ஒரு பொண்ணு வந்துட்டா.
ரோடு கிராஸ் பண்ணணுங்க. 1 செகண்டுங்க.
அம்மா இப்படிதான் சொல்லும், ஆனா அப்படிதான் பண்ணாது.
பைத்தியம் மாதிரி போன பிடிச்சினே இருக்கணும்.
அம்மா, என்ன ஒரு தடவை காமியா.
ஒன்றை ஒரு தடவை காமிக்கவா? காமிக்கிறேன் காமிக்கிறேன் வா, ரோடை கிராஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஓகே வா, வந்துரு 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 வந்துரு. தம்பியை ஒரு தடவை காட்டணுமா அவனுக்கு? ஒரு தடவை ஹாய் சொல்றேங்க. ஹாய் சொல்லு.
ஹாய்.
வெக்கப்படுறார், ஃபேஸு சரியா காட்டலாம். தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் அங்கே உட்காந்துருக்காரு. அப்புறம் வந்துட்டு வீடியோஸ் பார்க்குறவங்க வந்துட்டு ஃபுல்லாக வீடியோஸ் பார்க்கறதே இல்லை. கொஞ்சம் ஃபுல்லாக வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ், சரிங்களா? அந்த கோயிலுக்கு நான் போகும்போது அடுத்த வீடியோ வந்துட்டு கோயிலுக்கு போகும்போது போடுறேன். ஏன்னா இப்போதைக்கு போன வாரம் ஃபுல்லாக போடுற அந்த இது இல்லை, சுச்சுவேஷன் இல்லை எனக்கு. கோயிலுக்கு போன வாரம் ஃபுல்லாக போக முடியல. ஒரு வாரம் கட் பண்ணனா தொடர்ந்து எல்லா வாரமும் கட் ஆயிடுது. அதனால எங்கே போக முடியல. இந்த வாரமாச்சும் போகணும் கோயிலுக்கு, போயிட்டு தான் அடுத்த வீடியோ போடணும். வர கமெண்ட்ஸ்லாம் பார்க்காமலாம் இல்லை, பார்க்குறேன். ஆனால் அதுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி வருது. என்ன பண்ணுறது, திருப்பி ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. அதனால கம்முன்ட்டு இருக்கிறேன், சரிங்களா? தப்பாக யாரும் வந்துட்டு கமெண்ட் பண்ண தேவையில்ல. ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்டிவாக அடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? என் பையன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான், அதனால் இதோட கட் பண்ணிக்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்க ப்ளீஸ்.